Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு பர்ஃபி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு இந்த டிஷ் செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மூணே டேபிள் ஸ்பூன் நெய் இருந்தால் போதும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதே கப்பில் எல்லாத்தையும் மெஷர் பண்ணணும். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தியாச்சு. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்திருக்கேன். இது எல்லாத்தையுமே இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நம்ம புட்டு மாவுக்கெல்லாம் பெசரி விடுவோம்ல, அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாமல் இந்த மாதிரி ரெடி பண்ணணும். இதை ஒரு பேனில் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா வறுக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுக்கணும். இந்த கடலை மாவோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா வாசம் வரும், அது வரைக்கும் வறுக்கணும். கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். இந்த ஸ்டெப் செய்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு மெதுவாக வறுத்து விடணும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு, வாசமும் வந்துருச்சு. இதை தனியாக ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போது அதே பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். அப்புறம் துருவின தேங்காய் ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வறுத்தா போதும். அது கூட ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. எந்த கப்பில் கடலை மாவு அளந்தோமோ அதே கப்பில் தான் சேர்த்திருக்கேன். அப்புறம் ஒரு கப் அளவுக்கு பால், நல்லா திக்கான பால், பால் ஏடோடு எடுத்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும், அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த தேங்காய் சர்க்கரை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமேலு நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல கடலை மாவு, அது இது கூட சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கட்டி கட்டி ஆகாது, ஏன்னா நல்லா வறுத்துருக்கோம்ல, அதனால இதெல்லாம் மிக்ஸ் ஆகி வரும்போது சேர்ந்து வந்துடும், கட்டிப்படாது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இந்த ஸ்வீட் நல்லா மைசூர் பாக் டேஸ்ட்டில் இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காவும் சேர்த்துனதுனால பர்ஃபி மாதிரியும் இருக்கும், மைசூர் பாக் டேஸ்ட்லேயும் இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்திக்கலாம். சர்க்கரை கூட சேர்த்துனதுனால இந்த மாதிரி இருக்குது. அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதுக்கப்புறம் நெய் எதுவும் சேர்த்த தேவையில்லை. பாருங்கள், இந்த மாதிரி கெட்டி ஆகிட்டே வரும். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நான்ஸ்டிக் பேன் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. பாருங்கள், இந்த அளவு நல்லா கெட்டி ஆயிடணும்.
நீங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கும்போதே உங்களுக்கு பதம் தெரிஞ்சிரும். இந்த அளவு வந்த உடனே ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்புறம் சூடாக இருக்கும்போதே ஒரு கத்தி வச்சு கட் பண்ணுங்கள். பாருங்கள், ஒட்டாமல் வருது. இந்த மாதிரி இருக்கணும். இது எல்லாத்தையும் கட் பண்ணி முடிச்சுட்டு நல்லா ஆற வச்சிடணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பரான பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.